உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ இந்த கதைக்களத்தில் வந்துட்டு காவேரியோட வளகாப்புக்காக ஒரு 2 நாளாவது வந்து இருந்துட்டு வாடா விஜய் அப்படின்னு சொல்லி பாட்டி எவ்வளவோ வற்புறுத்தி கூப்பிட்டும் நாங்கள் வரமாட்டேன், வேண்டாம், அந்த வளகாப்பு வேண்டாம், 7வது மாதமே பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அங்கே நான் வரமாட்டேன்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லி அனுப்பி வச்சிட்டாரு. ஸோ அந்த இடத்துலையுமே பாட்டி கோச்சிக்கிட்டு தான் கிளம்பி போயிருந்தாங்க இல்லையா. ஆனாலும் திரும்பவும் தாத்தா வீட்டில், அதாவது விஜயோட வீட்டில் வந்துட்டு விஜய் காவேரியோட ஷூட்டிங் அந்த போயிட்டுருக்குது. அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே ஷேர் ஆயிருக்கு. ஸோ அடுத்த ஷூட்டிங் அப்படிங்கிறது தாத்தா வீட்டில் தான் போக போகுது. ஸோ இதுக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, மொட்டை மாடியில் வந்துட்டு விஜயும் காவேரியும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. காற்று நல்லா அடிக்குதுன்னு சொல்லிட்டு அங்கே உட்காந்து ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ சாரதாம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு தட்டில் வந்துட்டு வளகாப்புக்கு செஞ்சது வந்துட்டு அந்த முறுக்கு அதிரசம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்றதுக்காக டீயோட எடுத்துகிட்டு வராங்க. வந்து டீயை கொடுத்துட்டு, இந்தாங்க தம்பி முறுக்கு அதிரசம்லாம் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து கொடுக்குறாங்க. அதை பார்த்துட்டு அதிரசம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக எடுக்கிறாரு. அப்போ பார்த்துட்டு, இது எப்படி அந்த உள்ளார இப்படி லேயர்லாம் மேலே லேயரோட உள்ளார இப்படிலாம் வச்சு செய்கிறாங்களே, இது எப்படி செய்கிறது இந்த ஸ்வீட்டு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுவா தம்பி அப்படின்னு சொல்லி சாரதாம்மா சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. காவேரிக்கா ஆரம்பிச்சிட்டாங்களா இவங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அது பச்சரிசி மாவில் செய்யறது தம்பி, நல்லா வெல்லத்தை நல்லா இடித்து அதை பாகு காய்ச்சி அந்த கம்பி பதமெல்லாம் வந்து அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆரம்பிக்கிறாங்க. இவருக்கு ஒன்றுமே புரியலை, கம்பி பதமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசிக்கிறாரு. காவேரி விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. எதுக்குடி சிரிக்கிறவ அப்படின்னு சொல்லி சாரதாம்மா கேட்குறாங்க. ஏமா ஒரு ஸ்வீட்டை பற்றி கேட்டால் அதிரசம் இதெல்லாம் நீ இவ்வளோ விளக்கமாக சொன்னீன்னா அவருக்கு புரியுமாமா, நீ கம்பி பதம்லாம் சொன்னோன்னே அவர் என்னன்னு கேட்குறாரு, நீயே பாருமா அப்படின்னு சொல்லும்போது, அது செய்கிற முறையை தானடி நான் சொன்னேன் அப்படின்னு. சரி சரி ஓகே ஓகே அத்தை ஸ்வீட்டு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சாப்பிட அப்படியே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஜாலியாக சிரித்து பேசிகிட்டு இருக்காங்க. அதை அங்கேருந்து கங்காவும் பார்க்குறாங்க. இவங்ககிட்ட மட்டும் அம்மா போய் எப்படி சிரித்து சிரித்து பேசுது, நம்மக்கிட்ட எப்படி பேசுதா அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு சைடு புலம்பிட்டு பார்த்துட்டு எரிச்சல்ல முந்தானையை டக்குன்னு இப்படி போட்டு ரூம்குள்ளே போயிடுறாங்க. அடுத்ததாக பேசிகிட்டு இருக்கும்போதே தாத்தா கிட்ட இருந்து கால் வருது. ஸோ காலை பார்த்த உடனே தாத்தா தான் கூப்பிட்றாரு காவேரி அப்படின்னு சொல்லும்போது, தாத்தா எப்படி இருக்காருன்னு தெரிலங்க, பேசுங்க பேசுங்க அப்படிங்கிறாங்க. ஸோ சாரதாம்மா அங்கேருந்து நவர போகிறாங்க. அம்மா எங்கே போகிறவா, இங்கே உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி இழுத்து உட்கார வச்சிடுறாங்க. ஸோ கால் அட்டன் பண்ணிட்டு, தாத்தா சொல்லுங்கள் தாத்தா எப்படி இருக்கீங்க, உடம்பெல்லாம் பரவாயில்லையா அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாரு. ஆ விஜய் நல்லா இருக்கேன்ப்பா, நீ எப்படி இருக்க அப்படின்னு சொல்கிறாரு. ஆ நல்லா இருக்கேன் தாத்தா அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரி எப்படி இருக்காப்பா, செக்கப்க்கெலாம் போனாலா, ஸ்கேனுக்கெலாம் போயிட்டு வந்துட்டாளா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை தாத்தா இனிமேல் தான் போகணும், செக்கப் போயிட்டு வந்தது தான், இதுக்கப்புறம் தான் இனிமேல் போகணும் தாத்தா அப்படின்னு சொல்லும்போது, டேப்லெட்லாம் கரெக்டாக எடுத்துக்கிறாளாப்பா அப்படிங்கிறாங்க. ஆ எல்லாமே எடுத்துகிட்டு இருக்கா தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு உன்னை பற்றி தான் கேட்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கண்ணிலே சொல்கிறாரு. காவேரி எப்படி சிரிச்சிட்டே உட்காந்துருக்காங்க. அதுக்கப்புறமா என்னப்பா விஜய் உடம்புலாம் நல்லா இருக்கா, நேரத்துக்கு சாப்பிட்றியா, பாட்டி உன்னை பற்றி இங்கே கவலைப்பட்டுட்டே இருக்காங்கடா அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றுமே இல்லை தாத்தா, என்னை நல்லா பார்த்துக்கிறாங்க, அத்தை வந்து என்னை ஒரு அம்மா மாதிரி இருந்து பார்த்துக்கிறாங்க தாத்தா அப்படின்னு சொல்லும்போது சாரதா அம்மாவுக்கு அப்படியே சிரிப்பு தாங்கலை, அப்படியே சிரிச்சிட்டே உட்காந்துருக்காங்க. சரி அவங்க ஏதோ பர்சனலாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எந்திரிச்சு போக பார்க்குறாங்க. காவேரி இழுத்து இழுத்து கையை பிடிச்சி உட்கார வச்சிருக்காங்க. எனக்கு உன்னை நினச்சா பெருமையாக இருக்குடா விஜய் அப்படின்னு சொல்லி தாத்தா சொல்கிறாரு. ஏன் தாத்தா என்னாச்சு அப்படிங்கிறாரு. இல்லை நாங்கள் ஏதாவது இங்கே ஏதாவது ஒரு சின்ன இது ஏதாவது அப்படி இப்படி இருந்தால் கூட நீ ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்ப. நீ அங்கே போய் எப்படி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்க? அந்த ரூமில் நீ என்னை கூட்டு போய் உட்கார வச்சது, நான் இங்கே தான் தாத்தா இருக்கேன், இந்த பெட்டில் தான் படுத்துக்குவேன், இப்படிலாம் நீ சொல்லும்போது எனக்கு உன்னை பார்க்க பார்க்க ஆச்சரியமாக இருந்துச்சு விஜய் அப்படின்னு சொல்கிறாரு. அதனால என்ன தாத்தா, எனக்கு இங்கே காவேரி கூட இருக்கிறது ஹாப்பியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. எப்படி இருந்தாலும் சரி, நீ சந்தோஷமாக இருந்தால் எனக்கு அது போதும், எனக்கு உன் சந்தோஷம் தான் விஜய் முக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆ சரிங்க தாத்தா, நான் சந்தோஷமாக தான் இருக்கேன், நீங்கள் கவலையே படாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. எனக்கு ஒரே ஒரு விஷயம் தான் யோசனையாகவே இருக்குது விஜய் அப்படிங்கிறாரு. ஆ என்னாச்சு தாத்தா சொல்லுங்கள் அப்படிங்கும்போது, இல்லை ஐயப்பன் கிட்டேயும் கேட்டேன், நீ கம்பெனி அக்கௌண்ட்லேருந்து எதுவுமே எடுக்கலையா, பணமெல்லாம் வச்சிருக்கியா விஜய், என்ன பண்ணுற நீ, எனக்கு ஒன்றுமே புரியலை, எதுவாக இருந்தாலும் தாத்தா கிட்ட சொல்லுப்பா அப்படிங்கிறாரு. தாத்தா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பணம் தானே நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாரு. பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன்னா என்னடா பண்ணுவ நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. தாத்தா என்னோட பர்சனல் அக்கௌண்ட்டில் நான் பணம் வச்சுருக்கேன், அப்படியேவா நான் கிளம்பி வருவேன், என்னை நம்பி காவேரி இருக்கா, எங்களை நம்பி பாப்பாவும் வரப்போகுது, அது எப்படி தாத்தா நான் வருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. எப்படியோ விஜய், நீ உனக்குன்னு வச்சுருந்தீன்னா போதும், சின்ன பிள்ளையிலேருந்தே நீ எப்படி வளர்ந்தவங்கிறது எனக்கு தெரியும், அங்கே போயிட்டு நீ மணி ஓரியன்டாக மட்டும் கஷ்டப்படக்கூடாது விஜய், அது ஒரு விஷயம் மட்டும் என்னால் தாங்கிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி தாத்தா சொல்கிறாரு. அச்சோ தாத்தா அதெல்லாம் எதுவுமே இல்லை அப்படிங்கும்போது, நீ ஏன் கிட்ட தானடா கேட்குற, நீ இந்த சொத்தை தான் வேணான்னு சொல்லிட்டு போயிட்ட, நான் கொடுக்குறத கூட ஏன்டா வேணான்னு சொல்கிற, சரி கம்பெனி அக்கௌண்ட்டில் தான் வேணான்னு சொல்லிட்டேன், நான் கொடுக்குறதையாவது வாங்கிக்கலாம்ல அப்படிங்கிறாரு. தாத்தா எனக்கு வேணும்னா நானே கேட்குறேன், இப்போதைக்கு எனக்கு போதுங்கிற அளவுக்கு எங்கள் எல்லாரையும் பார்த்துக்கிற அளவுக்கு என்கிட்ட இருக்குது, வேணும்னா நானே கேட்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. சரிப்பா விஜய், நான் ஒரு முக்கியமான விஷயமா தான் ஃபோன் பண்ணேன், உங்களை நான் பார்க்கணுமே நேரில், வீட்டுக்கு வரியா அப்படின்னு சொல்லும்போது இப்போ யோசிக்கிறாரு. தாத்தா அது வந்துட்டு அப்படிங்கிறாரு. இல்லைப்பா விஜய், இப்போ நீ வர முடியாதுன்னுலாம் சொல்லக்கூடாது, காவேரியையும் கூட்டிகிட்டு காலையில் நீ கிளம்பி வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்கிறாரு. என்னாச்சு தாத்தா, என்ன விஷயம் அப்படின்னு சொல்கிறாரு. நீ வா, ஏன் உன்கிட்ட கொஞ்சம் நேரில் பார்த்து பேசணும், தாத்தாவால் அங்கே வர முடியல விஜய், இல்லைன்னா நானே கிளம்பி வந்துடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஐயோ தாத்தா வேணாம் வேணாம், நீங்கள் எதுவும் ஸ்ட்ரெயின் பண்ணிக்காதீங்க, சரி ஓகே நான் வரேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. ஆ ஓகேப்பா நாளை காலையில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃபோனை கட் பண்ணிடுறாரு. அடுத்ததாக காவேரி கேட்குறாங்க, என்னாச்சுங்க என்ன சொல்கிறாரு தாத்தா அப்படின்னு சொல்லும்போது, என்னன்னு தெரியல, நேரில் மீட் பண்ணணும்னு கூப்பிடுறாரு, வீட்டுக்கு வர சொல்கிறாரு, என்னன்னு தெரில, சரி பார்ப்போம் மார்னிங் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே சாரதாம்மா என்ன சொல்கிறாங்க, நீங்கள் ஒரு எட்டு போயிட்டு வாங்க தம்பி, பாட்டி ஏற்கனவே கோவத்தில் இருக்கிறாங்க, நீங்கள் போகாமே இருந்தீங்கன்னா எங்கள் மேலே தான்ப்பா தம்பி அந்த கோவமெல்லாம் திரும்பும் அப்படிங்கிறாங்க. சேச்சா அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க அத்தை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. அடுத்ததாக மார்னிங் வந்துட்டு காவேரி கிளம்பி ரெடியாகி வந்துட்டாங்க. விஜய் ரூமில் ரெடி ஆகிட்டு இருக்காரு. ஸோ வந்துட்டு சொல்லிட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா நான் கிளம்பிட்டேம்மா போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கங்கா இதை பார்த்துட்டு எங்கடி கிளம்பிட்ட அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறோம், தாத்தா வர சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னோன்னே, விஜய் வரேன்னு சொன்னாரா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ ஆமாம், அதோ விஜய் கிளம்பிட்டு இருக்காரு, ரெடி ஆகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லும்போது, விஜய் எப்படி வரேன்னு ஒத்துக்கிட்டாரு, அன்னைக்கு வளகாப்புக்கே வந்துட்டு நான் வரமாட்டேன்னு சொன்னார், இப்போ மட்டும் வராது எப்படி ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி இவங்க கேட்குறாங்க. உடனே பாட்டி என்ன சொல்கிறாங்க, ஏய் அது அவங்க குடும்ப விஷயம்டி, நீ ஏன்டி நோண்டி நோண்டி கேட்டுட்டு இருக்க, தாத்தா ஏதோ வர சொல்லியிருக்காராம், போயிட்டு தான் வரட்டுமே, நீ ஏன் இதெல்லாம் இப்பயே இப்படி கேட்டுட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. ஏதோ நான் போகக்கூடாதுன்னு சொன்ன மாதிரியே பேசிகிட்டு இருக்கீங்க, நான் ஒன்றும் அப்படிலாம் சொல்லலையே, நான் இந்த வீட்டில் வாயை திறந்தாலே தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உள்ளே போயிடுறாங்க. உடனே பாட்டி அவள் பேசுனதெல்லாம் நீ மனசில் வச்சுக்காதடி அப்படின்றாங்க. ஐயோ நான் எதுவுமே நினைக்கல பாட்டி, ஏன் அக்கா அப்படி பேசுகிறா, நீயும் கொஞ்சம் வாயை வச்சுட்டு சும்மா தான் இரேன் அப்படிங்கிறாங்க பாட்டியை. நான் ஒன்றுமே தப்பாக சொல்லலையடி அப்படின்றாங்க. அவள் எங்கே போகிறேன்னு தானே கேட்டா, நான் பேசிக்கிறேன் பாட்டி, நீ சும்மா நீரு, அவள் மனசை வேற நீ வேற ஏதாவது சொல்லி கஷ்டப்படுத்திட்டு இருக்காத அப்படிங்கிறாங்க. ஆமாண்டி அடுத்தவங்கள பற்றியே யோசி, அவள் ஒன்றைத்தான் கஷ்டப்படுத்துகிற மாதிரி கேட்குறா, அது உனக்கு புரியவே புரியாது அப்படிங்கிறாங்க. சரி விடு பாட்டி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவும் கூலாக சொல்லிட்டு சரிம்மா நான் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் வந்துடுறாரு. ரெண்டு பேருமே கிளம்பி போயிடுறாங்க. ஸோ இப்போ வீட்டுக்கு போகும்போது ரெண்டு பேரும் வெளியில நிற்கிறாங்க. தாத்தா வேகமாக வந்துடுறாரு வெளியில. விஜய் வாப்பா, காவேரி வாமா வாமா அப்படின்னு சொல்லிட்டு போய் கூப்பிட்றாங்க. பாட்டி உள்ளாரே உட்காந்துட்டு இருக்காங்க, அவங்க வெளியிலே வரல. ஸோ இங்கே இருந்துட்டு விஜய் அப்படியே பார்க்குறாரு. பாட்டி இப்படி திரும்பி பார்த்துட்டு அப்படியே உட்காந்துருக்காங்க. கல்யாணி இங்கே பாரு, விஜய் வந்துட்டான், காவேரி வந்திருக்கா பாரு, வா வந்து கூப்பிடு வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. ஸோ பாட்டி வந்துட்டு அப்படியே ஒரு மாதிரி முறைக்கிற மாதிரி எதுவுமே பேசாமல் நிற்கிறாங்க. அன்றைக்கி ஏதோ வீராப்பா வரமாட்டேன்னு சொன்னால் இன்றைக்கி தாத்தா கூப்பிட்டோன்னே மட்டும் வந்திருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே பார்க்குறாங்க. ஸோ அவருமே அப்படியே ஒரு மாதிரி நிற்கிறாரு. நீ வா விஜய் அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி உள்ளார கூட்டிகிட்டு போயிடுறாரு. வா உட்காரு, என்ன சாப்பிட்ற காவேரி, உனக்கு ஜூஸ் ஏதாவது போட சொல்லட்டுமாமா அப்படின்னு. தாத்தா அதெல்லாம் எனக்கு எதுவும் வேண்டாம் தாத்தா அப்படின்றாங்க. ஸோ தாத்தா விஜய் வந்து கேட்குறாரு, தாத்தா என்ன தாத்தா எதுக்கு வர சொன்னீங்க அப்படின்னு சொல்லும்போது, ஏன்டா இப்போ வந்தோடனே வேக வேகமாக அவசர அவசரமாக கிளம்புற மாதிரியே பேசிகிட்டு இருக்க, கொஞ்ச நேரம் உட்காரு, தாத்தா கூட கொஞ்ச நேரம் இருக்க மாட்டியா அப்படின்னு கேட்குறாரு. சுச்சோ தாத்தா அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக கொஞ்ச நேரத்துலேயே கொஞ்ச நேரம் இரு, வெயிட் பண்ணு, ஐயப்பன் வரணும் அப்படிங்கிறாரு. ஐயப்பனா, ஐயப்பன் எதுக்கு வர சொன்னீங்க அப்படிங்கிறாரு. கொஞ்ச நேரம் இருப்பா விஜய் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரத்துல ஐயப்பனும் வந்துடுறாரு. சார் நல்லா இருக்கீங்களா சார் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வராரு. ஆ வாங்க ஐயப்பன், நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அடுத்ததாக காவேரி கிட்டையும் நீங்கள் செக்கப்லாம் போகிறீங்களா, உடம்பு பரவாயில்லையா அப்படின்னு அவங்க கிட்டையும் நலமெல்லாம் விசாரிக்கிறாங்க. அடுத்ததாக அவர் வரும்போதே கையில் ஃபைலோட வந்திருக்காரு. ஸோ அந்த ஃபைலை வாங்கி தாத்தா பார்த்துட்டு இப்போ வந்துட்டு விஜய் இதை பற்றி பேசுறதுக்கு தான்ப்பா உனக்கு கூப்பிட்டேன் அப்படிங்கும்போது இப்போ விஜய் சொல்கிறாரு, தாத்தா நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இந்த சொத்து இதை பற்றி எதுவுமே என்கிட்ட கேட்காதீங்க, எனக்கு எதுவுமே வேண்டான்னு சொல்லிட்டு தானே போனேன், திரும்ப இப்போ அதை பற்றி பேசுறதுக்கு தான் நீங்கள் வர சொன்னீங்கன்னு சொல்லி ஃபோன்லேயே சொல்லியிருந்தா நான் வரலன்னு சொல்லியிருப்பேனே அப்படிங்கிறாரு. இல்லை விஜய், அதை பற்றி பேசுறதுக்கு நான் இப்போ சொத்தை பற்றியே நான் பேசலை, நீ ஏற்கனவே பண்ணி வச்ச விஷயம் அது காவேரிக்கு தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறாரு. எதை கேட்குறீங்க தாத்தா அப்படின்னு சொல்லும்போது, இப்போ உன்னோட கம்பெனி வந்துட்டு காவேரி தான் அதுக்கு எம்டிங்கிறது காவேரிக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இப்போ காவேரிக்கு வந்து அப்படியே ஷாக் ஆகுது, என்னது விஜய் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு நான் எம்டி அப்படிங்கிற மாதிரி அவங்க யோசிக்கிறாங்க. இப்போ என்னங்க சொல்லிட்டு இருக்காங்க தாத்தா அப்படிங்கும்போது விஜய் வந்து சிரிக்கிறாரு. அதுக்கப்புறமா தாத்தாவே சொல்கிறாரு, ஆமாம்மா காவேரி, இப்போ வந்துட்டு உன்னோடதுல தான் அது ரன் ஆகிட்டு இருக்கு, விஜய் உன்கிட்ட சொல்லலையா அப்படின்னு கேட்குறாரு. இல்லையே தாத்தா எனக்கு தெரியவே தெரியாதே அப்படிங்கிறாங்க. ஸோ இப்போ ஐயப்பன் சொல்ல ஆரம்பிக்கிறாரு, மேடம் இது வந்துட்டு மாற்றி ரொம்ப நாள் ஆச்சு மேடம், உங்களோட ஆனிவர்சரி வந்துச்சு இல்லையா, ஸோ அப்போவே வந்து உங்களுக்கு கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சார் வந்து ரொம்பவும் சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சார் மேடம். உங்களை ஆஃபீஸ்க்கு கூட ஒரு வாட்டி கூட்டிகிட்டு வந்தார், வக்கீல்லாம் வந்திருந்தாங்களே, நீங்கள் பார்க்கலையா, ஞாபகம் இல்லையா உங்களுக்கு அப்படிங்கிறாரு. இப்போ தான் காவேரிக்கு ஞாபகமே வருது, ஓ நம்ம தான் டிவோர்ஸ்க்காக வந்து அங்கே வச்சு கையெழுத்து வாங்கிட்டு அப்படியே போன நம்மளை விரட்டி விட்டுருவாரோன்னு நினச்சிட்டு நம்ம பண்ண வேலை தானா இது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அப்படியே விஜயை பார்க்குறாங்க. விஜயும் அப்படியே பார்க்குறாரு, என்ன உனக்கு ஞாபகம் இல்லையா அப்படிங்கிறாரு. அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அந்த ஒரு க்யூட்டாக ஒரு மாதிரி முகத்தை வச்சுட்டு ஆட்டுவாங்களே அந்த மாதிரி முகத்தை அப்படி வச்சுட்டு தலையை ஆட்டுறாங்க. ஆமாம் காவேரி, அது அப்போவே பண்ண விஷயம் தான், அதுக்கப்புறம் சின்ன சின்ன அந்த ப்ராப்ளம்னால எனக்கு அது சுத்தமாக எனக்கு மைண்ட்லேயே இல்லை அப்படிங்கிறாரு. ஆமாம்மா, இப்போ வந்து எல்லாமே டிரான்சாக்ஷன் எல்லாம் பண்ணணும்னா உன்னோட சைன் தேவைப்படுது இல்லைம்மா, நீ சைன் பண்ணி ஆகணுமே அப்படிங்கிறாரு. தாத்தா அது எப்படி நான் அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா நீ தான் பண்ணி ஆகணும், ஆல்ரெடி அவன் வந்து மாற்றிட்டான், லீகலாகவே எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு, நீ ஜஸ்ட் சைன் மட்டும் பண்ணிட்டீன்னா எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக ரன் ஆக ஆரம்பிச்சிருமா அப்படிங்கிறாரு. ஸோ விஜய் என்ன சொல்கிறாரு, தாத்தா அது இப்போதைக்கு வேண்டாமே, அதனால தான் நான் வந்து காவேரி கிட்ட கூட சொல்லலை, வேண்டாம் விடுங்க, அது எப்படி இருந்ததோ அப்படியே இருக்கட்டும் அப்படிங்கிறாரு. அது எப்படிப்பா விஜய் பண்ண முடியும், ஆல்ரெடி மாற்றிட்ட, காவேரி சைன் பண்ணியே தான் ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது இப்போ ஐயப்பனும் சொல்கிறாரு, சார் இப்போ வந்து நம்ம பண்ணி ஆகணும் சார், ஒரு முக்கியமான ப்ராஜெக்டை மேடமோட சைன் வேணும் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போதைக்கு விஜயால் எதுவுமே பேச முடியல, நமக்கு அந்த சைடும் பார்த்தாகணும், நம்ம இதை வேண்டான்னு சொல்கிறதுனால நமக்கு அந்த சைடும் பாதிச்சிடக்கூடாது, இதனால தாத்தாவுக்கும் எந்த பாதிப்பும் வரக்கூடாது அப்படிங்கிறனால சரி ஓகே காவேரி நீ சைன் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ காவேரி வந்து யோசிக்கிறாங்க, சரி நான் தான் சொல்கிறேன்ல பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளோ விஷயம் நடக்கும் போதுமே பாட்டிக்கு கோவம் தாங்க முடியல, இவனை பார்க்க சொன்னால் இவன் பொண்டாட்டி பேரில் மாற்றி இப்போ பொண்டாட்டியை வேற கையெழுத்து போட சொல்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே கோவத்திலே முறைச்சிட்டு உட்காந்துருக்காங்க. என்ன கல்யாணி நீ எதுவுமே பேச மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லும்போது, என்னத்தை பேச சொல்கிறீங்க, அவனா முடிவெடுத்து அவனா ஒன்று பண்ணுவான், அதுக்கு நான் வந்து என்னத்தை பேசணுமா இப்போ அப்படின்னு சொல்லி வெடுக்குன்னு பேசிடுறாங்க. ஸோ காவேரிக்கு இது ரொம்பவும் சங்கடமாகுது. தாத்தா நான் இதுக்கு தான் தாத்தா வேண்டான்னு சொன்னேன், காவேரிக்குன்னு ஒரு மரியாதையே இல்லைங்க, அப்புறம் எப்படி தாத்தா நான் எல்லாமே பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கோச்சிக்கிறாரு. பாருங்க இப்போ கூட அவன் எவ்வளோ கோவமாக பேசுகிறான் பாருங்க, கொஞ்சமாவது அவனுக்கு நம்ம மேலே பாசம் இருக்கா, இப்போ பொண்டாட்டி பொண்டாட்டின்னு தானே பண்ணிட்டு இருக்கான் அப்படிங்கிறாங்க. பாட்டி நீங்கள் தப்பாகவே புரிஞ்சிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு இந்த கோவம் மாறணும், காவேரியை பற்றி நீங்கள் புரிஞ்சுக்கணும், அதுக்கு உங்களுக்கு டைம் தேவைப்படுது அப்படிங்கிறக்காக தான் நான் இந்த முடிவை எடுத்திருக்கேன், நீங்கள் திரும்ப திரும்ப புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்க பாட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நான் எல்லாமே புரிஞ்சுக்கிட்டு தாண்டா இருக்கேன், நீ தான் புதுசு புதுசாக பண்ணிட்டு இருக்க, அந்த அளவுக்கு அவ உன்னை மாற்றி வச்சிருக்கா அப்படிங்கிற மாதிரி டக்குன்னு பாட்டி சொல்லிட்டு எந்திரிச்சு உள்ளே போயிடுறாங்க. நீ விடுப்பா, அவளை பற்றி யோசிக்காத, இப்போ நமக்கு எல்லாமே ரன் ஆகணும்னா காவேரி சைன் பண்ணியே ஆகணும்ப்பா, சைன் பண்ண சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு, காவேரி நான் சொல்கிறேன்லம்மா நீ சைன் பண்ணு அப்படிங்கிறாரு தாத்தா. சரின்னு சொல்லிட்டு காவேரியும் சைன் பண்ணி கொடுத்துட்டு சரிங்க தாத்தா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கிளம்பிடுறாங்க. உடம்பு நல்லா பார்த்துக்கோமா, செக்கப்க்குலாம் அடிக்கடி போ அப்படிங்கிறாரு. ஓகே தாத்தா நீங்களும் உடம்ப பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. ஸோ வீட்டுக்கு வந்தோடனே சாரதாமாக்கா எதுக்காக இப்போ கூப்பிட்டுருக்காங்களோ என்னவோ ஏதோ, இவங்க திரும்பி வருவாங்களா இல்லை அங்கேயே இருந்துக்க போகிறாங்களா, அது ஒரு குழப்பத்திலே உட்காந்துருக்காங்க. ஸோ வீட்டுக்கு ரெண்டு பேருமே வந்தோடனே சாரதாம்மா வேகமாக எந்திரிச்சு ஓடுறாங்க. தம்பி என்னப்பா ஆச்சு, காவேரி என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை வாங்க, ஏன் அப்படி டென்ஷன் ஆகுறீங்க அப்படின்னு, நீங்கள் திடீர்னு போனோடனே நீங்கள் திரும்பி வருவீங்களோ வரலையோ அங்கேயே இருந்துக்குவீங்களோ நான் யோசனையாகவே இருந்தேன் தம்பி அப்படிங்கிறாங்க. அது எப்படி அதை உங்ககிட்ட சொல்லாமா, அதுவும் நானா யோசிப்போம், அதுக்கெல்லாம் டைம் இருக்கணும் அப்படிங்கிறாரு. ஸோ இப்போ இதை கேட்கும்போது பாட்டிக்கு என்ன தோணுதுன்னா, அப்போ வந்து விஜய் இங்கேருந்து கொஞ்சம் நல்லா கிளம்பி கூட்டிகிட்டு போயிடுவார் அப்படிங்கிறது அவங்களுக்கு புரியுது. சரி என்னப்பா சொன்னாங்க தாத்தா அப்படின்னு சொல்லி கேட்குறதுக்கு இப்போ காவேரி சொல்கிறாங்க எல்லாத்தையும் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லும்போது இப்போ சாரதாம்மா கேட்குறாங்க, என்னது நீ வந்துட்டு சைன் பண்ணி கொடுக்கணுமா, என்னப்பா இது, என்னங்க என்ன தம்பி இப்படிலாம் சொல்கிறாங்க காவேரி சொல்கிறாளே, பாட்டி இதுக்கெல்லாம் சத்தம் போடலையா அப்படிங்கிறாங்க. அவங்க அப்படி தானே அத்தை, விடுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேஷுவலாக சொல்லிட்டு எந்திரிச்சு போயிடுறாரு. அடுத்ததாக கங்கா கிட்ட போய் சொல்கிறாங்க, அக்கா என்ன திடீர்னு சைன் பண்ண சொல்லிட்டாங்கக்கா, அதுக்கு நான் தான் எம்டின்னு சொல்லிட்டாங்கக்கா, எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு தெரியுமா, கையும் ஓடல காலும் ஓடல, அப்புறம் விஜய் சொன்னதுனால தான்க்கா நான் சைன் பண்ணி கொடுத்துட்டே வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப கேஷுவலாக ஒரு அக்கா கிட்ட ஷேர் பண்ணுறத சொல்கிறாங்க. இந்த இடத்துல கங்காவோட நிலைமை எப்படி இருக்கும்? நம்ம புருஷன் வேலைக்கு சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு மாசமாக இருக்கிற டைமில் கூட விட்டுட்டு இங்கேருந்து மலேசியாவுக்கு போயிட்டாரு. ஆனால் இவ வந்துட்டு இப்போ ஒரு எம்டிங்கிறதுக்கு போயிட்டு இப்போ கையெழுத்து வேற போட்டுட்டு வந்திருக்காளே அப்படிங்கிறது இவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பொறாமையாயிருது. அவங்களோட முகம் அந்த ரியாக்ஷனே வந்து தெரிஞ்சிருது. பாட்டி உடனே அங்கேருந்து பார்த்துட்டு, சரிடி காவேரி, நீ தம்பி அங்கே போயிட்டாப்புல, நீ பால் எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அவங்க பிரித்து அனுப்பி விட்டுறாங்க. ஏன்னா ஏதாவது அவங்க சொல்லிடுவாங்களோ, அதனால காவேரி ஹர்ட் ஆயிடுவாங்களோ அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாங்க. சரி பாட்டி நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி வரேக்கா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இவங்க அப்படியே கடுப்புலேயே உட்காந்துட்டு இருக்காங்க, நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படிங்கிற யோசனையிலே இருக்காங்க. இந்த சைடு ஒரு சைடு சாரதாமாக்கு இது நல்ல நடந்ததெல்லாம் நல்ல விஷயம் தான் அத்தை, ஆனால் அவங்க பாட்டி என்ன சொல்லுவாங்களோ எனக்கு ஒரு மாதிரி பயமாகவே இருக்குது அத்தை அப்படிங்கிறாங்க. விடுடி, அதான் அந்த தம்பி பார்த்துக்கிறேன்னு சொல்லிருச்சுல்ல, அந்த தம்பியை தாண்டி என்ன நடந்துற போகுது, காவேரி நல்லா இருக்கட்டும்டி, அவளுக்கு நல்ல விஷயம் தானேடி நடந்திருக்கு, அதை நினச்சி சந்தோஷப்பட்டுக்கையேன் அப்படின்னு சொல்லி பாட்டியும் சொல்லிடுறாங்க. சரின்னு சிரிச்சுக்கிட்டே போயிடுறாங்க. ஆக காவேரிக்கு வந்து இந்த ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படிங்கிறத அடுத்து வந்து இப்போ தாத்தா கூட தான் அந்த ஷூட்டிங் அப்படிங்கிறது போகுது. ஸோ இந்த மாதிரியான கதைக்கெல்லாம் வந்தது அப்படின்னா நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வீடியோக்கு சின்னதாக லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. இதை பற்றி நம்ம ஒரு அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.